அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் Sakkarai Pongal recipe தாங்க பண்ண போகிறோம். Sakkarai Pongal recipe நம்ம கோயில் பிரசாதமாக வாங்கும் போது என்னென்ன சீக்ரெட் பொருள்லாம் இன்க்ளூட் பண்ணுவாங்களோ அந்த பொருளெல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதுக்கு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பொங்கல் பச்சரிசி சேர்த்துக்கலாம். நீங்கள் கடைகளில் கேட்டாலே கிடைக்கும். அடுத்து எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். வறுத்து போட்டால் இன்னும் ருசியாக இருக்கும். இப்போது இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். அலசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் நம்ம அரிசி அளந்தோமோ அதே கப்பில் ஒன்றுக்கு அஞ்சு பங்கு, அதாவது மொத்தமாக அஞ்சு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். பொங்கல் நல்லா குழஞ்சி வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ எப்போவும் வந்து வேக்காடு அதிகம் கொடுக்கறதுக்கு தண்ணி கரெக்டாக வந்து ஒன்றுக்கு அஞ்சு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்த கையோட இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வெயிட் போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. சைடில் அது வேகிறதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அரிசிக்கு நான் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இன்னும் உங்களுக்கு தித்திப்பாக வேணும்னா ரெண்டு கப் கூட தாராளமாக சேர்க்கலாம். இப்போ இதை ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம கரைச்சி எடுத்துக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சே கரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், சுத்தமாக வந்து எந்த விதமான கட்டிகளும் இல்லாமல் நல்லா கரைஞ்சாலே போதும். பாகுபதம்லாம் தேவையில்லை. கரைஞ்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு முந்திரி திராட்சையை வறுத்தரலாம். கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போது இதோட வந்து காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பத்து பன்னெண்டு அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சைலாம் நம்மளோட விருப்பப்படி தான் சேர்த்துக்கணும். ஸோ முந்திரி வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற போதே நம்ம வந்து திராட்சையை சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து கலர் ஆனதுக்கப்புறம் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப கருத்து போயிடும். ஸோ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும் போது இந்த திராட்சையும் சேர்த்துட்டு இது பலூன் மாதிரி உப்பி வரணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பிருச்சு. டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நமக்கு அஞ்சு விசில் வந்துருச்சு. நல்லா ப்ரெஷரெல்லாம் வந்து இறங்கினதுக்கு அப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பொங்கல் நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்க. ஸோ இப்போது ஒரு கரண்டியோ அல்லது மேஷரோ எடுத்துக்கோங்க. நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த அரிசியெலாம் நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்கு. இது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து நசுக்கி கொடுத்து நல்லா வந்து குழச்சி விட்டுருங்க. இப்போ நெக்ஸ்ட் இதில் ஒரு பொடியில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்க்கலாம். நான் ஒரு அஞ்சு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன். அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்து கொஞ்சமாக சுக்கு எடுத்து அதையும் நச்சு வச்சுருக்கேன், சுக்கு பொடி. நெக்ஸ்ட்டு துளியூண்டு பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசனைக்கே காரணம், பிரசாதத்தோட வாசனைக்கே காரணம். இதுக்கு அதிகமாக சேர்க்காதீங்க பச்சை கற்பூரம். இப்போ நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சிருக்கக்கூடிய வெல்லத்தை நல்லா வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கசடு இருக்குன்னு. இப்போ இந்த வெள்ளைப்பாகோட அந்த பொங்கலையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ அடுப்பை திரும்பி ஆன் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் வாங்கும் போதே நல்லா டார்க் கலராக வாங்கும் போது உங்களுக்கு சூப்பராக வந்து கலரில் கிடைக்கும். இப்போ ஆல்ரெடி தட்டி வச்சிருக்கக்கூடிய எல்லா பவுடர்ஸையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த சமயத்தில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் தாராளமாக நெய் விட்டுக்கோங்க. சக்கரை பொங்கலுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் நெய் விடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பச்சை கற்பூரம் மட்டும் ரொம்ப நான் காமிச்ச அளவை விட அதிகமாக சேர்த்துறாதீங்க, இல்லாட்டி ஒரு மாதிரி தொண்டை எரிய ஆரம்பிச்சிரும். அந்த வாசனையும் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய முந்திரி திராட்சையை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கம்ப்ளீட்டாக கலந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான தித்திப்பான சக்கரை பொங்கல் கோவில் பிரசாதம் ஸ்டைல்லேயே நம்ம ரெடி பண்ணியாச்சு. செம்மையாக இருக்கும். கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு கன்சிஸ்டன்சி இலகலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறம் கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். சூப்பரான சக்கரை பொங்கல் தித்திப்பாக நம்ம கோயில் பிரசாதம் ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. இதை சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.